Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷமாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்ற வாக்கிற்கு இணங்க எல்லாம் வல்ல Shri Anandhavalli சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வர சுவாமியின் பேரருளாலே, அவர் அருளாலே அவர் தாழ் வணங்கி சிந்தை மகிழ நமது குருநாதர்கள் நமது ஆலயத்திலே ஒரு மாபெரும் சிவத்தொண்டினை செய்வதற்கு ஆக்ஞை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வருடா வருடம் நமது ஆலயத்தில் எம்பெருமானுக்கு பவித்ரோத்சவ மகோத்சவம் நடைபெற்று வருகிறது. இது அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இந்த ஆண்டும் பிறவி பாபங்களெல்லாம் களைந்து நம்மையெல்லாம் தூய்மையடையச் செய்யும் இந்த உற்சவமானது ஆவணி மாதம் நடைபெற இருக்கிறது. அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் செப்டம்பர் 11ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த ஆண்டு உற்சவத்தின் தொடக்கத்திலே மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக, சிறப்பம்சமாக செப்டம்பர் 8ஆம் தேதி அன்று நமது குருநாதர்கள் சுவாமிக்கு ஸ்ரீ ருத்ர த்ரிசதி லக்ஷார்ச்சனை செய்யலாம் என்று பிரதிஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏகதின ஸ்ரீ ருத்ர த்ரிசதி லக்ஷார்ச்சனை செய்வதன் மூலம் அந்த மாசிலா மணியாகிய சிவபெருமானை பக்தியில் குளிரச் செய்து பக்தர்களுடைய இருள் நீக்கி அவர்களை பாபங்களிலிருந்து விடுதலை அடையச் செய்து இஷ்டார்த்தங்களெல்லாம் நிறைவேற்றி மெய்ப்பொருள் அடையும் வழியிலே அழைத்து செல்ல அந்த ஈஸ்வர கிருபையை வேண்டிக் கொண்டு இந்த ருத்ர த்ரிசதி லக்ஷார்ச்சனையை செய்ய இருக்கிறார்கள். ஸ்ரீ ருத்ரத்தினுடைய மகிமையை நான்முகன் பிரம்மா யமதர்மராஜாவிடம் எடுத்துரைத்திருக்கிறார். அதாவது ஸ்ரீ ருத்ரம் ஜபிப்பவரிடம் காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் முதலிய பாபங்கள் விளைவிக்கக்கூடிய பாதகங்கள் நெருங்குவதில்லை. அதனாலே ஸ்ரீ ருத்ர ஜபம் செய்பவர்கள் பாபங்கள் எல்லாம் கரையப்பெற்று புண்ணிய ஆத்மாக்களாக விளங்குகிறார்கள். முன் ஜென்மங்களிலே பாபங்கள் செய்யறதுனால அற்பாயுசாக பிறக்கக்கூடிய மானிடர்கள்
समर्पयामि।
இப்பிறவியிலே ருத்ர ஜபம் செய்வதாலே பாபங்கள் எல்லாம் தொலைந்து தீர்காயுசை பெறுகிறார்கள். ருத்ர ஜபம் செய்வதாலே புத்தி, பலம், தேஜஸ், ஆரோக்கியம், மனோதைரியம், சகல சம்பத்துக்கள், வர்ச்சஸ், ஆயுள், ஞானம் ஆகிய அனைத்தும் பக்தனுக்கு உண்டாகிறது. எல்லா காமியார்த்தங்களும் நிறைவேறும். ஈஸ்வரனுக்கு ருத்ராட்சம் அணிந்து ஸ்ரீ ருத்ரம் சொல்லி அபிஷேக ஆராதனைகள் செய்து அந்த தீர்த்தத்தை எவனொருவன் ஸ்நானபானம் செய்கிறானோ அவனுக்கு யமபயம் கிடையாதென்றும் அவன் சம்சார சாகரத்தை கடந்த சதாயுஷியாக விளங்குகின்றான் என்றும், அதனால் ஸ்ரீ ருத்ரஜபம் செய்வோரிடம் யமதூதர்கள் நெருங்க வேண்டாம் என்றும் பிரம்மதேவர் யமதர்மராஜாவிற்கு உரைத்ததிலிருந்து ஸ்ரீ ருத்ரத்தினுடைய உன்னதமான மகிமையை நம்ம எல்லாரும் உணரலாம். அதுலேயும் நம்ம குருநாதர்கள் ருத்ர த்ரிசதி லக்ஷார்ச்சனை, ஏகதின ஸ்ரீ ருத்ர த்ரிசதி லக்ஷார்ச்சனையாக ஆராதிக்க இருக்கிறார்கள் அப்படின்னால் அதனுடைய பயன் நம்ம வார்த்தையாலே சொல்ல முடியுமா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். அதே மாதிரி சிவபெருமான் நினைத்தால்தான் சிவத்தொண்டு செய்ய முடியும். அதுவும் இந்த சிவத்தொண்டு செய்வதனால இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, தீய சக்திகள் நம்மை அண்டாது. தீய சக்திகளால் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பாப நிவர்த்தி. எல்லா கஷ்டங்கள்லேருந்தும் நம்மளை விடுதலை செய்யும். வியாதிகள் அண்டாது, அது பிணி தீர்க்கும். அதாவது உடற்பிணியும் தீர்க்கும், பிறவிப்பிணியும் தீர்க்கும். அதனாலே இந்த மகோன்னதமான பூஜையிலே கலந்து கொள்ளும் ஆன்மீக சான்றோர்களும் ஞானவான்களும் பக்த கோடிகளும் கைங்கரியம் செய்யக்கூடிய அடியார்களும் சிவனடியார்களும், அடியாருக்கு அடியார் சுவாமி. அதனால அடியார்கள் அனைவரும் தங்களால் இயன்ற தொண்டினை உடலாலும் மனதாலும் பொருளாலும் செய்து எல்லாம் வல்ல Shri Anandhavalli சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வர சுவாமியின் பேரருளுக்கு உரியவர்களாக வேண்டியும் அனைவருக்கும் குருவருளும் திருவருளும் கிடைக்கப் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையுமில்லை என்று அந்த பரம்பொருளை வேண்டி ஆராதித்து எல்லோரும் இன்புற்று பெருவாழ்வு வாழ அழைக்கின்றோம். வாரீர் வாரீர் வாரீர். Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷமாம். ஸ்ரீ குருப்யோ நமக. Shri Anandhavalli சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வராய மங்களம்.